Hi everybody, superstar rajinikanth அவர்களை கண்டதும் கையில் தீபம் ஏற்றி ஆராதனை செய்த கேரளா மக்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. superstar_rajinikanth அவர்கள் அட்டப்பாடியில ஷூட்டிங்ல பிஸியா இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஜெயிலர் 2023ல வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த அதிர்வலை அடங்கலை, இப்பயும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லு. ஏன்னா ஜெயிலர் 2 அந்த ஜெயிலருடைய கண்டினியூ தான். அங்க இருக்கிற எல்லா ஸ்டார் காஸ்டும் இதுல இருக்காங்க. அதுல எக்ஸ்ட்ராவா பாலகிருஷ்ணா அவர்கள், இப்போ மம்முட்டி அவர்களும் இணைஞ்சிருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. நிறைய பிரபலங்கள் இணைவாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு இங்கிலீஷ்லயே இந்த படத்தை எடுக்க போறாங்க. முதல் முதல்ல ஜெயிலர் 2 தான் இங்கிலீஷ்லயே வெளியாக போகுது அப்படின்ற ஒரு ரெக்கார்டு சாதனை. இன்னும் ஷூட்டிங்கே முடியல, ஸ்டார்ட் பண்ணும் போதே சாதனையோட தான் தலைவர் ஸ்டார்ட் ஆகியிருக்காரு. என்னென்ன சாதனைகளை வைக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த நிலையில கேரளாவில் இருக்கிற அட்டப்பாடியில தலைவருடைய ஜெயிலர் 2 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி கிராமமே உருவாக்கியிருக்காங்க. அங்க சுத்தி அப்படியே வீடுகள் இருக்கு. இது ஃபேமிலி ஸ்டோரி தான் போய்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாரி காட்சிகள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றது யாருக்கும் இன்னமும் தெரிய வரல. superstar_rajinikanthுடைய ஜெயிலர் 2 பிரம்மாண்டமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் மட்டும் நடிச்ச எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்துல யோகி பாபு அவர்கள் அதுதான் சொன்னாரு, தலைவர் கூட நான் மீண்டும் நடிப்பேன் நான் எதிர்பார்க்கல, நடிச்சிருக்கேன், அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு, தலைவருடைய சீன்லாம் மிரட்டலா இருக்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டிருந்தாரு. சென்னையில தான் முதல் கட்ட ஷூட்டிங் நடந்தது. ரெண்டாவது கட்டமா இப்போ கேரளாவில் அட்டப்பாடியில நடந்துகிட்டு இருக்கு. superstar_rajinikanth அவர்கள் கொஞ்சமும் சலிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னமும் அந்த விறுவிறுப்பு, அந்த ஸ்பீடு குறையவே இல்லை. தலைவர் 2022ல இருந்து இப்போ 25 வரைக்கும் ஓய்வே எடுக்காம நடிச்சு கொண்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஷூட்டிங்க்கு கிளம்பும் போதும் வரும்போதும் மக்கள் கூட்டம் வீதி எங்கும் நின்று தலைவரை வரவேற்கும் அந்த அற்புத காட்சியை நான் உங்களுக்கு வீடியோவா போட்டுக்கொண்டே தான் இருக்கிறேன். ஆனா தலைவர் அதை சலிக்காம மக்களுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இல்ல. தலைவர் தரிசனம் தெய்வ தரிசனம். தெய்வத்தை காண வந்த மக்கள் போல என்னென்னலாம் செய்யறாங்க தெரியுங்களா? அவங்க இரவு பகல்னு பார்க்காம, வெயில் மழைன்னு பார்க்காம கால்கடுக்க நின்னு தலைவரை தரிசித்து சந்தோஷமா வீட்டுக்கு செல்லும் கேரள மக்களின் வீடியோவை பார்த்து மெய்சிலிர்த்து போனேன்னு தான் சொல்லணும். இப்போ தலைவர் அங்க பாருங்க, ஷூட்டிங்கு போயிட்டு வராரு. அப்போ நின்னு அவரை வெயிட் பண்ணி அவரை வரவேற்று அவருக்கு கையில சூடம் ஏற்றி தீப ஆராதனை செய்யும் அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, கையில சூடத்தை ஏத்தி தீப ஆராதனை செய்யும் பொழுது பக்கத்துல இருக்கிற சொல்றாரு, கை சுட போகுதுப்பா அப்படின்னு. அதுவும் அவர் பொருட்படுத்தல. தலைவரை பார்த்த சந்தோஷத்துல அப்படி ஒரு அற்புதமான செயலை செய்து தலைவரை மெய்சிலிருக்க வைத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தலைவரும் அவரை திரும்பி பார்த்துட்டு போன அந்த காட்சி நீங்க பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கு? கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு இக்கட்டான காலகட்டத்திலையும் அதாவது ரொம்பவும் டயர்ட் ஆயிடுவாங்க. யாரா இருந்தாலும் ஷூட்டிங் போயிட்டு வரக்குள்ள டயர்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா காலையில போறவங்க அதாவது மாலை இல்லை இரவு வீடு திரும்புறாங்க. அப்போ அவங்க கண்டிப்பா யாரா இருந்தாலும் எந்த நடிகரா இருந்தாலும் நான் சொல்றேன், இப்ப இருக்கிற நடிகர்லாம் யாரும் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணதுலாம் கிடையாது. ஷூட்டிங்லாம் நேரா வந்தாங்கன்னா கேரவன் போயிடுவாங்க, ஷார்ட் ரெடின்னா வருவாங்க, அதுக்கப்புறம் கேரவன் போயிடுவாங்க. தலைவர் அப்படி கிடையாது. அவர் ஷார்ட் முடிச்ச உடனே அவர் அங்கேயே சேர் போட்டு 2 சேர் போட்டிருப்பார், உட்காந்து அதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இல்லை மரத்தடியில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படி இருப்பாராம். அதுக்கப்புறம் யாராவது நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருப்பாராம். இந்த தகவல் எல்லாருமே கொடுத்தது, எல்லாருமே இதை தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாங்க காலையில ஷூட்டிங் வராங்க, நைட்டு வரைக்கும் ஷூட்டிங் எடுத்துட்டு திருப்பி போகக்குள்ள அவங்க டயர்ட் ஆயிடுறாங்க. ஆனா தலைவர் அப்படி இல்லையா, தனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ரசிகர்களை ஏமாத்தக்கூடாது அப்படின்னு அங்கேயே போட்டோ ஷூட்டும் பண்ணிட்டு இருக்காருங்க. டெய்லியும் அது நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ அந்த போட்டோலாம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. வேணா நான் இணைக்கிறேன் பாருங்க, உத்ராட்ச மாலையை தலைவர் கையால போட்டுக்கிறாரு. அப்புறம் சின்ன குழந்தைகள்லாம் தலைவர் கூட வந்து போட்டோ எடுக்கும், அவங்க சந்தோஷமா இருக்காங்க. பாருங்க அவங்க முகத்துல எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. தலைவர் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியா போஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இவ்வளோ டயர்ட்லயும் அதை காட்டிக்காம அவ்வளோ சந்தோஷமா. ஏன்னா தலைவர் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை பார்த்த உடனே சந்தோஷமாயிடுவார், பரவசமாயிடுறாரு. இதை நான் சொல்லலைங்க, அம்மா லதா ரஜினிகாந்த் அவங்க சொன்னாங்க. தலைவர் எவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அவருடைய மன கஷ்டத்தை போக்குறது ரசிகர் தானே. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்ததும் கையெடுத்து வணங்கியது மட்டும் இல்லாம தீபத்தை தன் கையில் ஏற்றி தீப ஆராதனை செய்த கேரளா மக்களை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தலைவருக்கு ரசிகர்களை பார்த்ததும் அவருடைய சோகங்கள் பறந்து போயிடும்னு லதா ரஜினிகாந்த் கூறியதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.